Hello friends, welcome to our channel. இன்றைக்கி வீடியோவில் ராகி லட்டு தாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். ராகியில் புரதச்சத்து, நார்ச்சத்து, இரும்புச்சத்து அதிகம் இருக்குது. ப்ரெஸ்ட் ஃபீட் பண்ணுறவங்க, வெயிட் லாஸ் பண்ணணும்னு நினைக்கிறவங்க, குழந்தைங்களுக்கெல்லாம் வாரத்தில் 2லேருந்து 3 நாள் ராகி வந்து கண்டிப்பாக கொடுக்கலாம். அவங்களோட நோய் எதிர்ப்பு சக்தி அதிகமாகும். சரி வாங்க ராகி லட்டு எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இது செய்கிறதுக்கு ஒரு அடிக்கனமான பாத்திரம் எடுத்துக்கலாம். அதில் 3 டேபிள் ஸ்பூன் நெய் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு ஒரு கப் ஃப்ரெஷ்ஷான ராகி மாவை அதில் ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிட்டு நல்லா வறுத்துக்கலாம். கட்டியெல்லாம் சேராமல் ஒரு 4லேருந்து 5 நிமிஷம் ஆகும். நல்லா வறுத்துக்கலாம். கலர் கொஞ்சம் சேஞ்ச் ஆகி நல்லா வாசனை வரும். இந்த மாதிரி ஆனதும் அதை எடுத்து வச்சுட்டு அதே பாத்திரத்தில் அரை கப் அளவுக்கு வேர்க்கடலை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு அதை வந்து மீடியம் ஃப்ளேம்லேயே அடுப்பு வச்சுட்டு கோல்டன் ப்ரௌனிஷ் கலர் ஆகிற வரைக்கும் நல்லா வறுத்துக்கலாம். அடுப்பு வந்து மீடியம் ஃப்ளேம்லேயே இருக்கணும். இந்த மாதிரி கலர் சேஞ்ச் ஆகி வந்ததுக்கப்புறம் அதையும் எடுத்து வச்சுட்டு 1 டேபிள் ஸ்பூன் வெள்ளை எள்ளு சேர்த்துக்கிறேன். அதையும் வந்து லோ ஃப்ளேம்லேயே வச்சுட்டு லேசாக வறுத்து எடுத்து வச்சிடலாம். நெக்ஸ்ட்டு அதே பாத்திரத்தில் 1 டேபிள் ஸ்பூன் நெய் சேர்த்துட்டு ஒரு 10 போல் முந்திரியை சேர்த்து அதையும் வறுத்துக்கலாம். வறுத்து எடுத்து வச்சிடலாம். முந்திரி வந்து ஆப்ஷனல் தான், இது வந்து நீங்கள் கண்டிப்பாக சேர்க்கணுங்கிறது இல்லை. நெக்ஸ்ட் ஒரு மிக்ஸி ஜாரில் நம்ம வறுத்து எடுத்து வச்சுருக்க வேர்க்கடலையை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு கொஞ்சம் கூட தண்ணியெல்லாம் எதுவுமே சேர்க்காம நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்து வச்சுக்கலாம். இந்த அளவுக்கு அரைச்சி எடுத்து வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட்டு அதே ஜாரில் அரை கப் அளவுக்கு நாட்டு சர்க்கரை அல்லது வெல்லம் சேர்த்துக்கோங்க. நெக்ஸ்ட்டு 2 டேபிள் ஸ்பூன் போல் திராட்சை சேர்த்துக்கலாம். அப்புறம் நம்ம வறுத்து எடுத்து வச்சுருக்க ராகி மாவை அதில் ஆட் பண்ணிக்கலாம். நம்ம திராட்சை சேர்க்கும்போது நம்மளுக்கு வந்து லட்டு பிடிக்கிறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். அந்த கன்சிஸ்டன்சி வந்து ஈஸியாக கிடைக்கும். இப்போ இது எல்லாத்தையும் நல்லா அரைச்சி எடுத்தாச்சு. இந்த அளவுக்கு அரைச்சி எடுத்துக்கோங்க, கட்டியெல்லாம் எதுவுமே இல்லாமல். நெக்ஸ்ட்டு இது ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிட்டு நம்ம வறுத்து எடுத்து வச்சுருக்க வெள்ளை எள்ளை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நெய் சேர்த்துக்கலாம். 2லேருந்து 3 டேபிள் ஸ்பூன் நெய் சேர்த்துக்கோங்க. நம்ம குழந்தைங்களுக்கு கொடுக்குறனால நெய் சேர்த்து கொடுக்கலாம். பெரியவங்களுக்குனா நீங்கள் அப்படியே கூட உருண்டை பிடிச்சி கொடுக்கலாம். நல்லா கட்டியெல்லாம் எதுவுமே இல்லாமல் நல்லா கலக்கிக்கலாம். நம்ம ஸ்வீட்டெல்லாம் கடையில் வாங்கி கொடுக்குறதுக்கு இந்த மாதிரி வீட்டிலையே நல்லா ஃப்ரெஷ்ஷாக செஞ்சு கொடுக்கலாம். வந்து ஒரு வாரம் வரைக்கும் கெட்டு போகாமல் இருக்கும். இதில் வந்து ஒரு 10 உருண்டை வரும். 10லேருந்து 12 உருண்டை வரும். உருண்டை பிடிக்க ஸ்டார்ட் பண்ணிடலாம். இங்கே பாருங்கள், நல்லா சூப்பராக உருண்டை வந்துடுச்சு. இந்த மாதிரி அடிக்கடி குழந்தைங்களுக்கு செஞ்சு கொடுங்க. பெரியவங்களுக்கு இது ரொம்பவே நல்லது. குழந்தைங்களுக்கு ஸ்நாக்ஸ் பாக்ஸுக்கெல்லாம் இது வந்து டெய்லியும் ஒன்று ஒன்று கொடுத்துடலாம். விரும்பி சாப்பிடுவாங்க. டேஸ்ட்டும் ரொம்பவே சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த மாதிரி நிறைய ரெசிபீஸ்க்கு என்னோடய சேனலை ஃபாலோ பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
Thank you for watching.